யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன டைப்பிங் மிஸ்டேக் ஒருத்தரோட சுதந்திரத்தையே முடிவு பண்ணுச்சுன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, ஒரு கோர்ட் ஆர்டர்ல நடந்த ஒரு சின்ன தப்பு சட்டத்தோட அசைக்க முடியாத கொள்கைகளையே கேள்வி கேட்டு ஒரு விசித்திரமான கேஸ பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். வாங்க உள்ள போலாம். சரி, கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு ஜட்ஜ் பெயில் ரிஜெக்டட்னு சொல்றாரு. ஆனா கையெழுத்து போட்டு வர்ற ஆர்டர்ல பெயில் அலவுடுன்னு இருக்கு. அப்ப என்ன ஆகும்? சட்டம் என்ன சொல்லும்? அந்த தப்ப திருத்த முடியுமா? இல்ல அந்த தப்பே சட்டமாயிடுமா? இதுதான் இந்த முழு கேஸோட மைய புள்ளி. சரி, வாங்க இந்த கதைக்குள்ள இன்னும் கொஞ்சம் ஆழமா போலாம். இந்த கேஸோட பேரு ராம்பாலி சஹானி வெர்சஸ் பீகார் ஸ்டேட். இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. ஒரு ஜட்ஜ் தன்னோட தீர்ப்ப சொல்லிட்டா அது அவ்வளோதானா? அதுல ஒரு மாற்றமும் பண்ண முடியாதா? இந்த கேஸ் அந்த எல்லையத்தான் டெஸ்ட் பண்ண போகுது. எல்லாம் எப்படி ஆரம்பிச்சதுன்னா, 6 கிலோ கஞ்சாவோட ஒருத்தர் மாட்டுறாரு. போலீஸ் விசாரணையில அவரு இந்த கஞ்சாவை ராம்பாலி சஹானிக்கு கொடுக்கதான் கொண்டு போனேன்னு ஒரு வாக்குமூலம் கொடுக்கறாரு. அதை வச்சு ராம்பாலி சஹானியையும் அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் ஆன உடனே சஹானி பெயிலுக்காக கோர்ட்டுக்கு போறாரு. வாதமெல்லாம் நடக்குது. ஜட்ஜும் தன்னோட முடிவை சொல்ல ரெடி ஆகுறாரு. ஆனா அந்த கோர்ட் ஹால்ல நடக்க போற ஒரு சின்ன மிஸ்டேக் இந்தியாவோட சட்ட வரலாற்றையே திரும்பி பார்க்க வைக்க போகுதுன்னு அப்போ யாருக்குமே தெரியாது. அந்த ட்விஸ்ட புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கேஸ இவ்ளோ இன்ட்ரெஸ்டிங்கா மாத்துன ஒரு சட்ட விதிய பத்தி நாம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இதுதான் இந்த முழு கதைக்கும் ஆணிவேர். அதுதான் கிரிமினல் ப்ரொசீஜர் கோட், அதாவது CRPCயோட செக்ஷன் 362. இது ரொம்ப சிம்பிளா தெளிவா ஒன்னு சொல்லுது. ஒரு ஜட்ஜ் ஒரு ஆர்டர்ல கையெழுத்து போட்டுட்டார்னா அதே கோர்ட்டால அத மாத்தவோ இல்ல மறுபரிசீலனை பண்ணவோ முடியாது. தீர்ப்புன்னா தீர்ப்பு தான், ஃபைனல். ஆனா இதுல ரெண்டே ரெண்டு சின்ன விதிவிலக்குகள் இருக்கு. ஒன்னு, கிளரிக்கல் எரர்ஸ்னு சொல்ற எழுத்துப் பிழைகள், அதாவது ஒரு பேரை தப்பா டைப் பண்றது மாதிரி. இன்னொன்னு, அரித்மெட்டிக்கல் எரர்ஸ்னு சொல்ற கணக்கு பிழைகள், கூட்டல் கழித்தல்ல தப்பு பண்றது. இந்த ரெண்ட தவிர வேற எதையுமே மாத்த முடியாது. இப்பதான் நாம கதையோட மைய புள்ளிக்கே வரோம். அந்த ரெண்டு விதிவிலக்குகளையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து நடந்த தப்பு அந்த விதிவிலக்குக்குள்ள வருமா வராதாங்கிறது தான் இங்க மில்லியன் டாலர் கேள்வி. அன்னைக்கு கோர்ட்ல நிஜமா என்னதான் நடந்துச்சு? இங்கேதான் மொத்த குழப்பமும் ஆரம்பிக்குது. ஜட்ஜ் ரொம்ப தெளிவா பெயில் ரிஜெக்டடுன்னு வாயால சொல்றாரு. ஆனா டைப் பண்ணி வந்த எழுத்துப்பூர்வமான ஆர்டர்ல என்ன இருந்துச்சு தெரியுமா? பெயில் ALLOWED. ரிஜெக்டடுங்கிற வார்த்தைக்கு பதிலா அலவுடுன்னு வந்துருச்சு. ஒரே ஒரு வார்த்தை தான், ஆனா ஒரு மனுஷனோட தலைவிதியே அதுல மாறிப்போச்சு.
விஷயம் இதோட முடியல. இன்னும் மோசமா ஜட்ஜ் அந்த தப்ப கவனிக்கிறதுக்கு முன்னாடி அதுல கையெழுத்தும் போட்டுட்டாரு. இப்போ அது வெறும் டைப்பிங் மிஸ்டேக் இல்ல, அது ஒரு அதிகாரப்பூர்வமான கையெழுத்திடப்பட்ட கோர்ட் ஆர்டர். செக்ஷன் 362ஓட பிரச்சனையே இங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது.
சரி, இந்த தப்ப சரி பண்ண நம்ம சட்ட அமைப்பு எப்படி முயற்சி பண்ணுச்சு? இந்த கேஸ் கீழ்கோர்ட்ல இருந்து நம்ம நாட்டோட உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போச்சு. அந்த பயணத்தை இப்ப நாம பார்க்கலாம்.
முதல்ல இந்த விஷயம் ஹைகோர்ட்டுக்கு போகுது. ஹைகோர்ட்டு இது பார்க்கவே தெரியுது ஒரு தப்புதான் சொல்லி அந்த ஆர்டரை ரிஜெக்டட் அப்படின்னு எடுத்துக்கிட்டு அந்த டைப்பிங் மிஸ்டேக்கை சரி பண்ண முயற்சி பண்றாங்க. இது ஒரு லாஜிக்கலான முடிவு மாதிரி தான் எல்லாருக்கும் தெரிஞ்சது.
அப்போ கேஸோட பாதை இதுதான். கீழ்கோர்ட்ல ஒரு தப்பு, ஹைகோர்ட்ல ஒரு திருத்தம். இதோட விஷயம் முடிஞ்சதுன்னு எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா சஹானி விடல. கையெழுத்து போட்ட ஆர்டரை மாத்த உங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லி அந்த சட்ட விதியையே ஒரு ஆயுதமாக்கி நேரா நம்ம சுப்ரீம் கோர்ட்டோட கதவை தட்டுறாரு.
இப்ப நாம கதையோட கடைசி, அதே சமயம் ரொம்பவே ஆச்சரியமான ஒரு கட்டத்துக்கு வந்துட்டோம். சுப்ரீம் கோர்ட் இந்த விசித்திரமான சூழலை எப்படி பார்த்துச்சு? அவங்களோட தீர்ப்பு பலரையும் உண்மையிலேயே ஆச்சரியப்பட வச்சது.
சுப்ரீம் கோர்ட்டோட வாதம் ரொம்ப ஆழமானது. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அலவுடுங்கிறத ரிஜெக்டட்னு மாத்துறது ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கை திருத்துற மாதிரி இல்ல. இது அந்த ஆர்டரோட மொத்த அர்த்தத்தையுமே அதோட ஆன்மாவையே மாத்துது. இது ஒரு சின்ன CLERICAL எரர் கிடையாது, இது ஒரு சப்ஸ்டான்டிவ் சேஞ்ச், அதாவது அந்த உத்தரவோட சாராம்சத்தையே மாத்துற ஒரு செயல்னு சொன்னாங்க.
அதனால சுப்ரீம் கோர்ட் ஒரு தெளிவான தீர்ப்பை கொடுத்துச்சு. கையெழுத்த போட்ட ஒரு ஆர்டரை மாத்துறதுக்கு ஹைகோர்ட்க்கு அதிகாரம் கிடையாது. அந்த ஆர்டர் தப்பா இருந்தாலும் சரி, சட்டப்படி அதுதான் ஃபைனல். அத கொடுத்த கோர்ட்டோ இல்ல ஹைகோர்ட்டோ அதை மறுபரிசீலனை செய்யவே முடியாது. இந்த தீர்ப்புல இருந்து நாம என்ன கத்துக்கலாம்? 1, ஒரு ஜட்ஜ் கையெழுத்து போட்ட ஆர்டருங்கிறது ஒரு கல்வெட்டு மாதிரி. 2, CLERICAL எரர் அப்படிங்கிற வார்த்தைக்கு சட்டம் கொடுக்கற அர்த்தம் ரொம்ப ரொம்ப குறுகலானது. 3, வழக்குகளுக்கு ஒரு முடிவு கொண்டு வரணுங்கிறதுக்காக சில சமயம் சட்டம் இந்த மாதிரி ரொம்ப கடுமையான நிலைப்பாடுகளை எடுக்கும். சுருக்கமா சொன்னா, ஆர்டர் தப்பா இருந்தாலும் சரி, ஒரு தடவை கையெழுத்து போட்டா அதுதான் சட்டம்.
சரி, இந்த மொத்த சட்ட போராட்டத்தோட கடைசி ரிசல்ட் என்ன? சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புப்படி ராம்பாலி சஹானிய பெயில்ல விடணும். பாருங்க, ஒரு சின்ன டைப்பிங் மிஸ்டேக் சட்டத்தோட கடுமையான விதிகளோட சேர்ந்தப்போ ஒரு நபரை ஜெயில்ல இருந்து வெளியே கொண்டு வந்துருச்சு. இது கடைசியா நம்ம கிட்ட ஒரு முக்கியமான கேள்வியை விட்டுட்டு போகுது. கோர்ட் ஆர்டர்களுக்கு ஒரு முடிவு கொடுக்கிற இந்த மாதிரி கடுமையான விதிகள் மொத்தத்துல நம்ம நீதி அமைப்ப பாதுகாக்குதா, இல்ல ராம்பாலி சஹானி கேஸ்ல பார்த்த மாதிரி சில நேரங்கள்ல உண்மையான நீதிக்கு தடையா நிக்கிதா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?